ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனை அறிவதற்கான வழி. இறைவனை அறிவதற்கான வழி யாது? அனைத்து உண்மையான மதங்களும் பொதுவாக அமைந்துள்ள சரியான வாழ்க்கை முறைக்கான அறநெறி கோட்பாடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அனைத்திலும் முதலாவதாக நீங்கள் செய்யக்கூடாதவை: திருடாதீர்கள், பொய்யுரைக்காதீர்கள், கொலை புரியாதீர்கள், பிறன்மனை விளையாதீர்கள், எந்தவித தீய செயலையும் செய்யாதீர்கள். ஒவ்வொன்றும் ஒரு நோக்கத்தை கொண்டிருக்கிறது. அறநெறி விதிமுறைகளுக்கு பின்னால் விளங்கும் காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, நீங்கள் எதற்காவது அடிமையானவராக இருந்து அதன் ஆற்றலை தவறாக பயன்படுத்தி தெய்வீக நோக்கத்தை மறந்தவராக இருந்தால் நீங்கள் சக்தியை இழந்து உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அழித்து விடுவீர்கள். இரண்டாவதாக, நேர்மறையான விதிமுறைகளையும் கூட பின்பற்றுங்கள். கருணையுடையவராக, நேர்மையானவராக, உண்மையானவராக இருங்கள். சக மனிதர்களை நேசியுங்கள். உள்முக நோக்கையும் சுய கட்டுப்பாட்டையும் பயிற்சி செய்யுங்கள். ஆனால் முதல் இரண்டு படிகளும் தம் அளவிலே இறைவனை அறிவதற்கு போதுமானவை அல்ல. வாழ்க்கையின் சரியான முறை வழிமுறைகளை மேற்கொண்ட பின்னர் நீங்கள் மனதையும் உடலையும் அமைதிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இது சரியான முறையில் உடலை வைப்பதன் மூலம் துவங்குகிறது. எப்பொழுதும் நிமிர்ந்து முதுகுத்தண்டு நேராக இருக்கும் வண்ணம் அமருங்கள். குறிப்பாக தியானம் செய்வதற்கு இது அவசியமாகும். உடலின் அமைதியற்ற தன்மையை கட்டுப்படுத்துதல் மகத்தான மன சக்தியை உண்டு பண்ணுகிறது. நான்காவது படியானது உடலிலிருந்து உயிர் சக்தியை தொடர்பெற செய்வதனால் இறைவனை அகத்தே ஆழ்ந்து சிந்தனை செய்வதற்காக கவனம் விடுவிக்கப்படுகிறது. நீங்கள் உணர்ச்சி அல்லது உடல் ஆரவாரங்களின் மூலம் இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடியாது. தசைகளிலிருந்தும் புலன்களிலிருந்தும் உயிர் சக்தி நிறுத்தப்படுகிற பொழுது ஒருவரது அக ஒருமுகப்பாட்டை தொந்தரவு செய்வதற்காக புலன் உணர்வுகள் மூளையை எட்ட முடியாது. உடல் ரீதியான மற்றும் மன ரீதியான முழுமையான அசைவின்மையால் நீங்கள் ஏன் அமைதியை உணர்கிறீர்கள்? இரவின் உறக்கத்தில் நீங்கள் அனுபவிக்கின்ற அமைதி எங்கிருந்து வருகிறது? ஒன்றுமில்லாததிலிருந்து ஏதோ ஒன்று வர முடியாது. பதில் என்னவெனில், உறக்க நிலைக்கு பின்னால் இறைவன் இருக்கிறான். உறக்கத்தில் தசை மற்றும் புலன் தொடர்பான ஓய்வின் பொழுது உணரப்படுகின்ற அந்த அமைதி இறைவனிடமிருந்து வருகிறது. எனவே நாம் பிராணாயாமத்தை, அதாவது உடலில் உயிர் சக்தியை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை பயிற்சி செய்ய வேண்டும் என மகான்கள் கூறியிருக்கின்றனர். எளிமையான பிரார்த்தனை அல்லது புலன் ரீதியான கவன சிதறல்களிலிருந்து மனதை திசை திருப்புகின்ற பிற வழிமுறைகளை விட பிராணாயாமம் மிகவும் வேகமாக பலனை கொணர்கிறது. தியானத்தின் மூலம் ஒரே பிறவியில் நீங்கள் இறையுணர்வு நிலையை எட்ட முடியும். உள்முக நோக்கை எய்த பெற்ற பின்னர் மட்டுமே தியானம் சாத்தியமாகிறது. தியானம் என்பது உங்களது மனதை முழுமையாக வசப்படுத்துவதுடன் உறக்கத்தில் ஆழ் உணர்வு நிலையில் நீங்கள் உணர்கின்ற அந்த தெய்வீக அமைதியையும் ஆனந்தத்தையும் உணர்வு பூர்வமாக அனுபவிப்பதாகும். எனவே பிராணாயாமத்தின் வாயிலாக பார்வை, வாசனை, சுவை, ஸ்பரிசம் மற்றும் ஓசை ஆகிய ஐந்து புலன் தொலைபேசிகளையும் துண்டிப்பதன் மூலம் விரும்பிய மாத்திரத்தில் நீங்கள் அந்த உணர்வு நிலையை ஆயிரம் மடங்கு அதிகப்படியாக உருவாக்க முடியும் என மகான்கள் போதிக்கின்றனர். ஒவ்வொரு மனநிலையும் அதற்கு ஈடான ஒரு தேக நிலையை பெற்றிருப்பதாலும் ஒவ்வொரு தேக நிலையும் அதற்கேற்ற ஒரு மனநிலையை பெற்றிருப்பதாலும் ஆன்ம அனுபூதிக்கான பிராணாயாம பயிற்சிக்கு சரியாக உண்ணுதல், சரியாக சிந்தித்தல், சரியான நடத்தை, உடலுக்கு அதிகமாக பிராணவாயுவை செலுத்துகின்ற முறையான உடற்பயிற்சிகள் உறுதுணையாகிறது. வெற்றிகரமான பிராணாயாமத்திற்கு பின் உங்களது உணர்வு நிலை உள்முகப்பட்டதாக ஆகிறது. இந்த உள்முகப்படுதலே ஐந்தாவது படியாகும். உங்களது மனம் முழு விழிப்புடனும் அகத்தே ஒருமுகப்பட்டும் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்நிலையில் மனம் ஆறாவது மற்றும் ஏழாவது படிகளான ஆழ்ந்த மன ஒருமுகப்பாடு மற்றும் தியானத்தில் தெய்வீக அமைதியையும் இறை இருப்பையும் மகிழ்வுடன் அனுபவிக்க தயாராக உள்ளது. கவனத்தை திசை திருப்பும் புலன் உணர்வுகளை இந்த வகையில் செயலற்று போக செய்ய உங்களால் முடிகிற பொழுது நீங்கள் இறைவனது சன்னிதானத்தில் இருப்பீர்கள். இதை சோதித்து பாருங்கள். ஒரு பக்தர் எந்த பாதையை பின்பற்றினாலும் பரவாயில்லை, அவர் இந்த அடுத்தடுத்த படிகள் மூலமாக இறுதியாக வந்த வழியாகவே இறைவனிடம் திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கும். நான் தேர்ந்தெடுக்கின்ற எதன் மீதும் என் மனதை முழுமையாக ஒருமுகப்படுத்தி வைத்திருக்க முடியும். விரும்பிய மாத்திரத்தில் அமைதியற்ற எண்ணங்களை தடுத்து நிறுத்தி இறைவன் மீது கவனத்தை முழுமையாக வைத்திருக்க உங்களால் முடிகிற பொழுது அதுவே தெய்வீக தொடர்பின் உண்மையான துவக்கமாகும். நீங்கள் இதனை செய்ய முடிந்தால் ஒழிய நீங்கள் இறைவனை அடைய பெறுவதில்லை. இறைவனை நேசிப்பவர்கள் எப்பொழுதும் அவனையே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். நீங்கள் அவனை மிகவும் ஆழ்ந்து நேசித்தால் நீங்கள் உலகை விட்டு ஓட வேண்டிய தேவையில்லை. எந்தவித பொறுப்பையும் உங்களால் நிறைவேற்ற முடிவதுடன் அவனை பற்றியும் உங்களால் சிந்திக்க முடியும். பியானோ இசை கலைஞர் எப்பொழுதும் இசையை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பது போல இறைவனது அன்பனும் எப்பொழுதும் அவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு தெய்வீக ஆனந்தம் மூளைக்கு, இதயத்திற்கு, ஆன்மாவிற்கு ஊட்டமளிக்கின்றது. அந்த ஆனந்தமே இறைவன். அவன் என்றும் புதிய பேரானந்தம். குருதேவ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் என்னிடம் உரைத்ததை நான் நினைவு கூறுகிறேன். முழு உலகமும் உனக்கு அளிக்கப்பட்டாலும் நீ சலிப்படைவாய். இறைவனாகிய ஆனந்தத்துடன் எந்த சக்தியையோ அல்லது அற்புதங்களையோ ஒப்பிட முடியாது. அது வற்றாத மகிழ்ச்சியைத்தான் அனைவரும் ஒவ்வொருவரும் தேடிக்கொண்டிருக்கின்றனர். சாசுவதம் முழுவதும் இறைவன் என்றும் புதிய ஆனந்தமாக இருக்கிறான். அந்த ஆனந்தத்தை பெற்றிருந்தால் அது ஒருபோதும் சலிப்புள்ளதாக ஆகாது. அன்றிலிருந்து அந்த ஆனந்தம் என்னை விட்டு ஒருபோதும் விலகியதில்லை. சூழ்நிலைகள் என்னை வெளிப்புறத்தில் வருத்தமாகவோ அல்லது இன்பமாகவோ உணர வைத்தாலும் சரி, நான் சிரித்து கொண்டோ அல்லது அழுது கொண்டோ இருந்தாலும் சரி, இறைவனது ஆனந்தம் எனும் மௌனமான நதி எனது எண்ணங்கள் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து அனுபவங்கள் எனும் மணலுக்கு அடியில் இடைவிடாது பாய்ந்து கொண்டிருக்கிறது. நான் அது பற்றி பேசுவதில்லை, நான் அதனை உணர்கிறேன். முழு பிரபஞ்சத்திடமும் எனக்கு எந்தவித கவர்ச்சியும் இல்லை. ஏனெனில் என் உள்ளிருக்கும் ஆனந்தம் எனும் மிகப்பெரிய மௌன நதியை காணும் பொழுது நான் திருப்தியுறுகிறேன். இந்தியாவில் இந்த உண்மைகள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. மகத்தான மகான்களால் இறைவன் எந்த அளவு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றானோ அந்த அளவு பேசப்பட்டிருக்கவில்லை. நீங்களும் அதை போன்று செய்ய வேண்டும். நான் இறைவா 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 என்று கூறியபடியே பரவச நிலைக்குள் என்னால் செல்ல முடியும். தியானத்தின் மூலமாகவோ அல்லது அழகான காட்சியை காணுவதன் மூலமாகவோ அல்லது இறைவனது இருப்புடன் ஒளி வீசுகிற முகத்தையுடைய எவரையாவது பார்ப்பதன் மூலமாகவோ அந்த நிலைக்குள் என்னால் செல்ல முடியும். மிக உயர்ந்த நிர்விகல்ப சமாதி நிலையை நீங்கள் எட்டுகிற வழியான இந்த படிகளில் முழு தேர்ச்சி அடைந்து விடுகிற பொழுது எந்த வழிமுறையின் மூலமாகவும் விரும்பிய மாத்திரத்தில் நீங்கள் அதற்கு திரும்ப முடியும். இந்த உண்மைகளை உங்களது தியானங்களில் பரிசோதித்து பாருங்கள். ஆனால் உங்களையே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். அநேக மனிதர்கள் அகந்தையின் வசப்பட்டு அவர்கள் ஏற்கனவே இந்த நிலையில் இருப்பதாக எண்ணுகின்றனர்.
ஆனால் அவர்களுக்கு நான் கூறுகிறேன், இயேசுவால் சிலுவையில் அறையப்பட்ட தனது உடலை முழுமையாக மீண்டும் பெற முடிந்தது போல உங்களது கருத்தை நீங்கள் உடைத்து கொண்டால் உடனே உங்களால் அதை குணப்படுத்த முடியுமா? உங்களால் அதனை செய்ய முடியாதெனில் இறைவனுடன் ஒன்றிய தன்மையை நீங்கள் அடைந்து விட்டதாக எண்ணாதீர்கள். அதற்காக நீங்கள் இன்னமும் உழைக்க வேண்டும். இறைவன் தனது பக்தர்களுக்கு சில சமயங்களில் ஒரு மகத்தான ஒளியாக அல்லது ஒரு அல்லது ஓம் பிரபஞ்ச ஒளியாக அல்லது வரம்பற்ற ஆனந்தம், அன்பு அல்லது ஞானமாக தன்னையே வெளிப்படுத்துகிறான். அவனது ஒளி இறக்கைகளைப் போல் விரிந்து சாசுவதம் முழுவதும் பரவுகிறது. எத்தகைய ஒளி எனில், சில சமயங்களில் நான் இந்த உலகை ஒரு கனவினை போல அதில் நான் காண்கிறேன். இந்த உலகம் ஒரு கனவே. பக்தர்கள் செவியுறுகிற அறிவார்ந்த படைப்பு திறனுடைய அதிர்வுறும் ஓம் ஒளியில் இறைவன் உள்ளான். அந்த அதிர்வின் வாயிலாக இறைவன் என்னுடன் அடிக்கடி உரையாடுகிறான். அதில் அவனது படைக்கும் அறிவு திறனையும் சக்திகளையும் நான் உணர்கிறேன். அன்பே இறைவன். நிபந்தனையற்ற அன்பை அனைவரிடத்திலும் நீங்கள் உணரும் பொழுது அதுவே இறைவன். பக்தர்களிடத்தில் இறைவனது அன்பு அதிகமாக வெளிப்படுவதை நிச்சயமாக நீங்கள் உணர்கிறீர்கள். ஆயினும் அனைவரையும் நீங்கள் நேசிக்கிறீர்கள். ஏனெனில் மறைந்திருந்தாலும் கூட அவன் அனைவரிலும் உரைகிறான். அவனுடனான இடைவிடாத தொடர்பினால் இறைவனை தவிர அனைத்தும் மறைந்து விடுகிறது. தேசியம் குறித்த எந்தவித உணர்வு நிலையோ, இந்தியா அல்லது அமெரிக்கா என்ற உணர்வு நிலையோ என்னிடம் இல்லை. எனது சொந்த குடும்பத்தை நேசிப்பதைப் போன்று உங்கள் அனைவரையும் நான் நேசிக்கிறேன். நல்லவரோ கெட்டவரோ அனைவரையும் நான் ஒன்று போலவே நேசிக்கிறேன். ஏனெனில் அவர்கள் எனது சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவர். பொல்லாதவர்களோ நல்லவர்களோ நாம் அவனது குழந்தைகள். அத்தகைய அன்பை நாம் இப்பொழுது வெளிப்படுத்த வேண்டும். அத்தகைய அன்பை நாம் இப்பொழுது பயிற்சி செய்ய வேண்டும். அனைத்து நாடுகளையும் தங்களது சொந்த நாட்டினையும் நேசிக்குமாறு ஒவ்வொருவருக்கும் கற்பிக்கின்ற தேசப்பற்று தேசப்பற்று சரியான முறையாகும். ஆனால் ஒருவரது சொந்த நாட்டை நேசிப்பதற்கு அவர் பிற நாடுகளின் எதிரியாக இருக்க வேண்டும் என கற்பிக்கின்ற நாட்டுப்பற்று ஆக்கிரமிப்பிற்கும் ஆதிக்கத்திற்கும் குருதி சிந்தலுக்கும் ஆதரவு தரும் நாட்டுப்பற்று தவறானதாகும். அனைவரையும் இறைவனது குழந்தைகளாக அன்பு செய்யாத ஒருவர் உண்மையான தேசப்பற்று கொண்டவர் இல்லை. ஏனெனில் எனது இந்தியா என்ற கவிதையில் நான் எழுதியதைப் போல் இறைவன் இவ்வுலகை உருவாக்கினான். ஆனால் மனிதன் அதன் எல்லைக்கு உட்பட்ட நாடுகளை அவற்றின் கற்பனை உறைந்த எல்லை கோடுகளுடன் உருவாக்கினான். உங்களது தோலின் நிறத்தில் அல்லது இனத்தில் சமய கோட்பாட்டில் நீங்கள் பெருமை கொள்கிற பொழுது உங்களையே நீங்கள் அவமதிக்கிறீர்கள். ஒரு நாள் ஐரோப்பாவின் இனங்கள் கருப்பாகவும் ஆசியர்கள் வெண்மை நிறமாகவும் இருக்கப் போவதை நான் தீர்க்க தரிசனமாக முன்னறிவிக்கின்றேன்.
தோலுக்கும் சதைக்கும் எலும்புக்கும் அடியில் இருப்பதை குறித்து உங்களுக்கும் உங்களுக்குள் உறையும் இறைவனை குறித்து பெருமை கொள்ளுங்கள். அதை பற்றி மட்டுமே இருமாந்திருங்கள். இறுதியான அல்லது எட்டாவதான படியானது பேரொளி, பிரபஞ்ச ஓம், பேரானந்தம், பேரன்பு, பேரறிவாக இறைவனுடன் ஒன்றிய தன்மை சமாதியாகும். மேலும் ஒன்றிய தன்மை மட்டுமல்லாது மாறாக உடலின் வரம்புகளிலிருந்து சாசுவதத்தின் எல்லைகளுக்கு அந்த ஒன்றிய தன்மையை விரிவுபடுத்துவதாகும். இந்த இறை ஐக்கியத்தை நீங்கள் எட்டியிருந்தால் நான் உங்களுக்கு தலை வணங்குகிறேன். இறைவனை உணர்ந்து அறிந்துள்ள ஆன்மாக்கள் இறை அனுபூதி அடைந்த எவரது காலடியிலும் நான் அமருகிறேன். நீங்கள் பெற்றிருக்கும் போதனைக்கு விசுவாசமாயிருங்கள். அதில் உள்ள ஆர்வமுடன் செயலாற்றுங்கள். இல்லையெனில் இந்த பாதையினுடைய அற்புதமான அருளாசிகளை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். ஒவ்வொன்றும் வெவ்வேறு பாதையில் செல்கின்ற ஐந்து கார்களில் ஒன்றிலிருந்து மற்றொன்றாக மாறிக்கொண்டே இருந்து எந்த இடத்தையும் அடைவதை ஒருவர் எதிர்பார்க்க முடியாது. உண்மையானது என நீங்கள் அறியும் ஒரு வழிமுறையை எடுத்துக்கொண்டு அதனை பின்பற்றுங்கள். இறைவனை நீங்களே உணர்ந்தறிய வேண்டும். நிபந்தனையற்றும் என்றுமே நீடித்திருப்பதுமான அன்பை கொண்ட ஒரே உண்மையான நண்பன் அவன் மட்டுமே. நீங்கள் பிறப்பதற்கு முன்னால் உங்களுடன் எவருமே இல்லாத போது அவன் உங்களுடன் இருந்தான். பூ உலக நண்பர்கள் உங்களை புதைக்கும் பொழுதும் அவன் உங்களுடன் இன்னமும் இருப்பான். ஒவ்வொரு இரவும் நீங்கள் தியானம் செய்ய அமரும் பொழுது இறைவனிடம் இடைவிடாது பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களது ஏக்கத்தால் மௌன திரையை கிழியுங்கள். உங்களது அன்னையிடமோ அல்லது தந்தையிடமோ நீங்கள் கதறுவது போல இறைவனிடம் கதறுங்கள். நீ எங்கே இருக்கின்றாய்? நீ என்னை படைத்தாய். உன்னை தேடுவதற்கான அறிவு திறனை எனக்கு அளித்தாய். நீ மலர்களில், நிலவில், நட்சத்திரங்களில் இருக்கிறாய். நீ மறைந்திருக்க வேண்டுமா? என்னிடம் வா. நீ வந்தே ஆக வேண்டும். நீ வந்தே ஆக வேண்டும். உங்களது மனதின் அனைத்து ஒருமுக பாட்டுடனும் உங்களது இதயத்தின் அனைத்து அன்புடனும் மௌன திரைகளை மீண்டும் மீண்டும் கிழியுங்கள். இடைவிடாத கடைதல் மறைந்திருக்கும் வெண்ணெயை பாலிலிருந்து வெளிக்கொணருவது போல வான்வெளியை உங்களது பக்தி எனும் மத்தால் கடையுங்கள். அது இறைவனை வெளிக்கொணரும். இந்த எண்ணத்தை ஆழ்ந்த கவனத்துடன் திரும்ப கூறவும். எந்தையே, நீ எனது உடலில், எனது மனதில், எனது ஆன்மாவில் உள்ளாய். நான் உனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டுள்ளேன். உனது என்றும் நீடித்திருக்கும் இளமை, சக்தி, அமரத்துவம் மற்றும் ஆனந்தத்துடன் என் உடல், மனம் மற்றும் ஆன்மா ஒளிரும்படியாக அருள் புரிவாய்.
உறுதிமொழி. கனிவான பிறரது நலன் காணும் செயல்களின் மூலமாக தெரிந்தோ தெரியாமலோ என்னால் விளைந்த எந்த கருத்து வேறுபாட்டையும் களைவதற்கு எப்பொழுதும் கடும் முயற்சி செய்தவாறு ஒவ்வொருவரையும் மகிழ்விக்க நான் முயலுவேன். என்னை எப்பொழுதும் மனம் வருத்தம் அடைய செய்திருந்த அனைவரையும் நான் இன்று மன்னித்து விடுகிறேன். தாகமுள்ள அனைத்து இதயங்களுக்கும், என்னை நேசிக்கிற மற்றும் என்னை நேசிக்காத இரு சாராருக்கும் எனது அன்பை நான் அளிக்கிறேன். ஓம். தொடரும்.